மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரு, அவங்களோட மனைவி திரௌபதினு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு 2-3 மனைவிகள் இருந்தாங்க. யார் யாருன்னு பாப்போமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. யுதிஷ்டருக்கு மொத்தம் 2 மனைவி. முதல் மனைவி திரௌபதி, ரெண்டாவது மனைவியோட பேரு தேவிகா. இவங்க சைவிய குலத்தை சேர்ந்தவங்க. அடுத்தது அர்ஜுனன். அர்ஜுனன் தான் இருக்கிறதுலயே திரௌபதி மேல காதல் கொண்டவன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அர்ஜுனனுக்கு மொத்தம் 4 மனைவிகள். முதல் மனைவி திரௌபதி, ரெண்டாவது சுபத்ரா, மூணாவது நாககுலத்தை சேர்ந்த உலுப்பி, நாலாவது மணிப்புரா நாட்டை சேர்ந்த சித்ராங்கதா. அடுத்தது பீமன். முதல் மனைவி திரௌபதி, இரண்டாவது மனைவி ராட்சச குலத்தை சேர்ந்த ஹிடிம்பி, மூணாவது வாலந்தி என்ற காளிகா. இவங்க போபால் நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்தது நகுலன். முதல் மனைவி திரௌபதி, ரெண்டாவது கரேணுமதி, சேதவ்யா நாட்டோட இளவரசி. அடுத்தது சகாதேவன். முதல் மனைவி திரௌபதி, இரண்டாவது மனைவி விஜயா, மதுரையோட மன்னரோட மகள். பாண்டவர்களுக்கு இத்தனை மனைவிகள் இருந்தாங்களே, ஆனா துரியோதனனுக்கு இருந்தது ஒரே ஒரு மனைவிதான். அப்போ துரியோதனன் எவ்வளவு சிறந்தவனா அந்த காலத்துல இருந்திருப்பான். இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கும் இவங்களுக்கு இருந்த இத்தனை மனைவிகளுக்கும் எத்தனை குழந்தைகள்லாம் இருந்தாங்க? இது எல்லாத்தையும் நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.